சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு முருகப்பெருமானை பற்றி. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் குடியிருப்பான்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு குன்றின் மேல் அமைந்த ஆலயம் தான் அம்பாசமுத்திரம் கிட்டக்க இருக்கிற மயிலேரி முருகன் கோவில். இந்த குன்றுக்கு மேல இருக்கிற முருகப்பெருமான் ஆலயத்தை அடையிறதுக்காக 500 படிகள் ஏறி தான் போகணும். குன்றோட அடிவாரத்துல சின்ன பிள்ளையார் கோவில் ஒண்ணு இருக்கு. மலையேறி செல்ற வழியில இடும்பன் சந்நிதியும் அகத்தியர் சந்நிதியும் உள்ளது. குன்றோட உச்சியில சின்ன அளவிலான முருகன் கோவில் அமைஞ்சிருக்கு. கருவறையில வள்ளி தெய்வானையோட கல்யாண கோலத்துல மயில் வாகனத்தோட முருகப்பெருமான் காட்சி கொடுக்கிறாரு. கிட்டக்கவே உற்சவ மூர்த்தங்களும் காணப்படுது. கருவறையோட முன்னாடியும் மயில் வாகனம் இருக்கு. இந்த கோவிலோட தல வரலாறு என்னங்கிறத பத்தி பார்ப்போம். தூத்துக்குடியில துறைமுகம் அமைச்சு கொண்டிருந்த நேரத்துல அதுக்கு தேவையான பாறைகளை கிட்டக்க இருக்கிற மலை குன்றுல இருந்து வெட்டி எடுத்துட்டு வந்தாங்க. இந்த பணியில ஈடுபட்டு இருந்த தொழிலாளர்கள் அயற்சியையும் சோர்வையும் போக்குறதுக்காக அவங்களோட இஷ்ட தெய்வமான முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டாங்க. அதுக்காக அங்கிருந்த பாறை ஒன்றுல வேல், மயில், ஓம்ன்ற எழுத்துக்களை புடைப்பு சிற்பமா செதுக்கி வச்சு வழிபடுறதையும் வழக்கமாக்கிக்கிட்டாங்க. ஒரு கட்டத்துல அவங்க வந்த வேலை முடிஞ்சதும் தொழிலாளர்கள் எல்லாரும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. காலப்போக்குல மலையடிவாரத்துல மக்கள் வீடு கட்டி குடியேற தொடங்கினாங்க. மக்களோட நடமாட்டம் அதிகரிச்ச நிலையில தினமும் காலையிலையும் மாலையிலையும் ஒரு மயில் எங்கிருந்தோ பறந்து வந்து தொழிலாளர்கள் புடைப்பு சிற்பமா முருகனை வணங்கின பாறையில நின்னு தோகையை விரிச்சு நடமாடிட்டு போனது. தினம் தினம் இது நடந்துட்டே வந்தது. என்ன காரணமா இருக்கும்னு யோசிச்ச மக்கள் ஒரு நாள் மலைக்கு மேல ஏறி போய் பார்த்தாங்க. அங்க பாறையில புடைப்பு சிற்பத்தை கண்டு மெய் சிலிர்த்த நிலையில இந்த இடத்துல எப்படியும் முருகன் கோவில் அமைச்சு வழிபடணும்னு நினைச்சாங்க. ஆனா இங்க கோவில் அமைக்கிறதுல இறைவனுக்கு விருப்பமா அப்படின்னு தெரிஞ்சுக்க விரும்பினாங்க. அந்த ஊர்ல இருந்து ஒரு சின்ன பையன்கிட்ட வேல் ஒண்ணு கொடுத்து உனக்கு விருப்பமான இடத்துல இந்த வேலை ஊன்றுன்னு சொன்னாங்க. உடனே அந்த சிறுவன் தன்னோட குடியிருப்பு பகுதியில இருந்து மலை குன்றை நோக்கி ஓடுனான். குன்றுக்கு மேல ஏறி போய் அங்க புடைப்பு சிற்பங்கள் இருந்த இடத்துல வேலை ஊன்றுனான். அதனால மக்கள் எல்லாரும் ஒரு மனதா அங்கேயே கோவில் அமைச்சு வழிபாடு செய்ய தொடங்குனாங்கன்னு சொல்லுது இந்த கோவிலோட வரலாறு. இந்த கோவில்ல இருக்கிற முருகப்பெருமான வழிபாடு செஞ்சீங்கன்னா திருமணம் கை கூடும்ன்றது நம்பிக்கை. தொடர்ந்து 13 செவ்வாய்க்கிழமைகள்ல இந்த தல முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை சூட்டி எலுமிச்சை பழம் சமர்ப்பித்து விளக்கேற்றி வழிபட்டால் விரைவில் திருமணம் நடந்தேறும்னு சொல்றாங்க. வேலை கிடைக்கவும் கடன் தொல்லை அகலவும் இந்த முருகனை வழிபாடு செய்யறாங்க. இந்த கோவில்ல தெற்கு நோக்கியவாறு தொழிலாளர்கள் அமைச்ச பாறை சிற்பம் அமைஞ்சிருக்கு. அதோட பின்புறத்துல இருக்கிற பாறை இயற்கையாவே நந்தி அமர்ந்திருப்பது போல காட்சி கொடுக்குது. அதுக்கு கிட்டக்க காசியில இருந்து கொண்டு வந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டுட்டு வராங்க. மலையில இருந்து கீழிறங்கி வர்றதுக்கு தனியா படிக்கட்டுகள் இருக்கு. இங்க பௌர்ணமி இரவுல அகத்தியருக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்படுது. அன்றைய தினம் கூட்டு வழிபாடும் உண்டு. மயிலேறி முருகனுக்கு கார்த்திகை நட்சத்திரம் மற்றும் சஷ்டி திதியில அபிஷேக அலங்கார ஆராதனை சிறப்பா நடைபெறுது. வைகாசி விசாகம் அன்று சிறப்பு வழிபாடும் நடக்குது. இந்த கோவிலோட அமைவிடம் என்னன்னு பார்த்தோம்னா அம்பாசமுத்திரம் பேருந்து நிலையத்துல இருந்து ஆலங்குளம் செல்ற சாலையில 1 கிலோமீட்டர் தொலைவுல டீச்சர்ஸ் காலனியில பஸ் நிறுத்தம் இருக்கு. இங்க இறங்கி நடந்து செல்ற தொலைவுல NGO காலனியில இருக்குது மலையேறி முருகன் கோவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கிளிக் பண்ணுங்க. மத்தவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.